பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த கால வேளைக்கு நன்றி. தீர்மானத்தை உறுதியை நின்றவர்கள், தீர்மானத்தை தடுமாறியவர்கள் நமக்கு ஒரு எச்சரிப்பாக எடுத்துக்கொள்வோம். இரண்டாவது செய்தியும் பதிவு பண்ண கர்த்தர் உதவி செய்வார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிக்கலாம். யோவான் 12:6 5 படிமா.
இந்த தைலத்தை 300 பணத்துக்கு விற்று தரித்திரருக்கு கொடாமல் போனதென்ன என்றான்.
இந்த தைலத்தை ம் ம்
அவன் தரித்திரரை குறித்து கவலைப்பட்டு இப்படி சொல்லாமல், அவன் திருடனானபடியினாலும் பணப்பையை வைத்துக்கொண்டு அதிலே போடப்பட்டதை சுமக்கிறவனானபடியினாலும் இப்படி சொன்னான்.
ம் சரி, இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து பாவியான ஸ்திரீ விலையுயர்ந்த பரிமள தைலத்தை உடைச்சி ஆண்டவர் பாதத்தில் ஊற்றி அவர் கண்ணீராலே பாதத்தை கழுவி தலைமேலே துடைத்து இப்படிப்பட்ட ஒரு நற்கிரியை செய்தான். ஒரு சுவிசேஷத்தில் இயேசுடைய சிரசில ஊற்றுவார், ஒரு சுவிசேஷத்தில் இயேசுவின் பாதத்தில் ஊற்றப்படும். அப்போ இந்த கண்ட அந்த சீசர்கள் கூட ஒரு இடத்துல விசனப்பட்டு சொல்லுவாங்க. யூதாஸ் சொன்னதுக்கு சீசர்களும் ஆமோதிப்பாங்க. இங்கே யூதாஸ் என்ன சொல்றாரு? இதை 300 பணத்துக்கு விட்டு தரித்திரர் கொடுத்துருக்கலாமே, இது எதுக்கு வீணி செலவு? அவர் வந்து தரித்திரரை குறித்து கவலைப்படலை, அந்த பணம் நற்கிரியை குறித்து பணம் ஆசை, ரெண்டாவது பணப்பையை சுமந்துக்கிட்டு இருக்கான், ரெண்டாவது வேதம் அவனை திருடன்னு சொல்லப்பட்டு பொறாமையினால. அதனால தான் அவன் அந்த நல்ல எண்ணத்தில் அந்த தரித்திரரை குறித்து அக்கறையிலையும் சொல்லலை. அது அவர் அது பொறாமையினாலும், ரெண்டாவது அந்த பணப்பைவை, ரெண்டாவது திருடன், அவன் திருடுகிற நோக்கத்தோடு இதை சொல்லுவதினாலும் என்று வேதம் சொல்லும். அப்போஸ்தலனுடைய ஊழியத்தில் அழைக்கப்பட்டவன், இயேசுவோடு கூட இருந்து அவருடைய திருவிருந்தில் பங்கு பெற்ற ஒரு தேவ மனுஷனாக இருந்தவன். பண ஆசைக்காக தான் இயேசுவை காட்டி கொண்டு 30 வெள்ளிக்காசுக்கு ஆசைப்பட்டு பிரதான ஆசாரியர்கிட்ட காட்டி கொடுக்க துணிஞ்சவன். வேதம் சொல்கிற திருடனானவன்.
அதனால தான் இதை குற்றப்படுத்தும்படி சில நேரத்தில் சில வேலையில் அப்படித்தான் சிலருடைய வாழ்க்கையில் ஆண்டவருக்கென்று செய்கிற நற்கிரியே குற்றப்படுத்துன்னு ஒரு சிலர் இருப்பாங்க. இதெல்லாம் வீண் செலவு, இதெல்லாம் இனத்துக்கு, இந்த பண ஆசையினாலே அவர்கள் திருடர்களாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறார். யூதாசு திருடன். அவன் எடுக்கிற தீர்மானத்தில் அவனுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பில் தடுமாறிட்டான். பணப்பையை சுமந்து கொண்டு அலைகிறவன் ஒரு பொறுப்புக்குள்ளே இருக்கிற அதே தான் எலிசா இந்த கேயாசியும் பண ஆசையினாலே தவறான விதத்தில் கையாண்டு தனக்கு தீமையை வருவிச்சு கொண்ட மனிதன். இந்த செய்தியை கேட்கிற வேளையில் பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் தேவ சமூகத்தில் உள்ள திருடுகிறதுனால தான் அதை தேவனுக்கென்று செய்கிறத, தேவனுக்கென்று கொடுக்கிறத வீண் செலவாக நினைக்கிறீங்க. இந்த யூதாஸ் ஒரு பண ஆசை உள்ளவனாக இருந்தனால தான் அவன் வாழ்க்கையில் திருடுகிற எண்ணங்கள், திருடுகிற சுபாவம் இருந்தனால தான் அந்த நற்கிரியை செய்கிறவளை தொந்தரவு செய்தாங்க. இது எதுக்கு வீண் செலவு, இது தரித்திரருக்கு கொடுக்கலாமே. அவன் கேள்விப்பட்டது அக்கறைப்பட்டது தரித்திரரை குறித்து அல்ல. அவன் திருடனானபடியா பணப்பை அவன் கையில் இருக்கிறதுனால இதெல்லாம் நன்மையான காரியத்தை நற்கிரியை குற்றப்படுத்துகிறவனாய் துணிகரமாயிட்டான். இந்த செய்தியை கேட்கிற நீங்களும் நானும் கூட நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் திருடாதபடி, கர்த்தருக்குரிய நன்மைகளை திருடாதபடி இந்த யூதாசு நமக்கு ஒரு எச்சரிப்பாக இருக்கிறார். நீங்கள் கர்த்தருக்குரியவைகளை எடுக்கிறவராக இருந்தால் யூதாசுக்குள்ளே இருக்கிற சுபாவம் நம்ம எடுக்கிற தீர்மானத்தில் நம்ம தடுமாறுவோமானால் அந்த ஊழியத்தை இழந்துட்டான். அழைக்கப்பட்ட அப்போஸ்தலங்கிற மேன்மையை இழந்துட்டான். தன்னை வாழ்க்கையில தன்னையே சேதப்படுத்திக்கிட்டான். இது நமக்கு ஒரு எச்சரிப்பு. இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருக்குரியவைகளை திருடாதபடி கர்த்தருக்குரிய காரியங்களை கர்த்தருக்கு கொடுங்க, அதை திருடாதீங்க. அது ஒரு யூதாசின் சுபாவம். அவன் திருடனாய் இருந்தான். அவன் கையில் பணப்பை இருந்தது. அப்போ பண ஆசையில் விழுந்தவனாக இருந்தான். கேயாசியை போல அந்த வெகுமதிகளை வாங்கும்படி எலிசாவை விட்டுட்டு ஓடிட்டான். எலிசா வேண்டான்னு மறுக்க இவன் போய் வாங்கிட்டு வந்துட்டான். அந்த ஆசையினாலே தனக்கு தீமையை வருவிச்சுக்கிட்டான் கேயாசி. யூதாசும் அந்த பண ஆசையினாலே தனக்கு தீமையை வருவிச்சுக்கிட்டான். அந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் கர்த்தருக்குரிய காரியங்களை உண்மையாக இருங்க.
பண விஷயத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளில் உண்மையாக இருங்க. கர்த்தருக்குரியவளை கர்த்தருக்கு கொடுங்க. கர்த்தருக்குரிய காரியங்களை நீங்கள் கவனமாக இருந்து அது செய்ய வேண்டிய காரியத்துக்கு செய்து முடிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த ஊழியத்தை இழந்த, அழைப்பை இழந்த யூதாசை போல கேயாசியை போல இராதபடி எச்சரிக்கையாயிருங்க என்று கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.